இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, குழந்தைகளே, பெற்றோர்களே, பெரியோர்களே, உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த நாளிலே ஆண்டவர் இந்த இறை வார்த்தையை கேட்பதற்காக அழைக்கின்றார். இன்றைய நாளுக்காக அவருக்கு நன்றி சொல்லுவோமா? அன்பு தெய்வமே, இந்த நாளை கொடுத்து எங்களை ஆசீர்வதிக்கும் போது உம்முடைய அருள்கரம் எங்களோடு இருக்கின்றது என்ற உணர்வு இன்று எங்களுக்கு வேண்டும். நீர் எங்களை வழிநடத்தி செல்லுகின்றீர். இன்றைய நாளிலே விடிந்திருக்கின்ற இந்த பொழுதிலே நீர் எங்களோடு இருக்கின்றீர் என்பதை நாங்கள் உணர்கின்றோம். உம்மை போற்றி புகழ்ந்து ஆராதிக்கின்றோம். இந்த நாளை எங்களுக்கு தந்து வழிநடத்தும் போது உம்முடைய அருள்கரம் எங்களோடு இருக்கட்டும். உம்முடைய தூய ஆவியின் அருள் எங்களோடு இருக்கட்டும். எங்களோடும் எங்களுடைய பிள்ளைகளோடும் இருக்கட்டும். நீர் எங்களை ஆசீர்வதியும். இந்த நாள் எங்களுக்கு மிகவும் பயனுள்ள நாளாக தந்து எங்களை ஆசீர்வதியும். ஆமீன். அன்புமிக்கவர்களே, நாம் இன்று தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை மார்க்கு எழுதிய நற்செய்தி பதினாறாம் அதிகாரம் இருபதாவது இறைவார்த்தை. சீடர்கள் புறப்பட்டு சென்று எங்கும் நற்செய்தியை பறைசாற்றினர். ஆண்டவரும் உடனிருந்து செயல்பட்டு நிகழ்ந்த அரும் அடையாளங்களால் அவர்களுடைய வார்த்தையை உறுதிப்படுத்தினார். சீடர்கள் எல்லா இடத்திலும் இருந்த எல்லா மக்களுக்கும் நற்செய்தியை கொடுத்தார்கள். ஜாதி, மதம், இனம், மொழி வேறுபாடின்றி அனைத்தையும் தாண்டி அனைத்து மக்களுக்கும் இயேசு என்ற நற்செய்தியை பறைசாற்றினர். அவர்களுடைய நற்செய்தியில் இயேசு இருக்கின்றாரா என்று கேட்டால் இறை வார்த்தை சொல்லுகின்றது, ஆண்டவர் உடனிருந்து செயல்பட்டார். இறை வார்த்தையை கேட்பவர்கள், இறை வார்த்தையை கடைபிடிப்பவர்கள், இறை வார்த்தையை பகிர்ந்து பிறருக்கு கொடுப்பவர்களோடு கடவுள் செயல்படுகின்றார். அவர்களுடன் கடவுள் பயணிப்பார். அவர்கள் துன்பத்தில் அவர்களோடு இருப்பார். அவர்கள் கால் கல்லில் மோதாதபடி அந்த இறை வார்த்தை அவர்களை தாங்கிக் கொள்ளும். இறை வார்த்தையை கொடுத்த சீடர்களிடம் இயேசு செயலாற்றினார். தூய ஆவியின் அருள் நிரம்பி இருந்து அவர்களை வழிநடத்தியது. உனது குடும்பத்தில் இயேசு இருக்கிறார். இறை வார்த்தையாக இயேசு இருக்கிறார். இறை வார்த்தையை பகிர பகிர கடவுள் உனது குடும்பத்தை உயர்த்துவார்.
நீ வேலை செய்யும் போது, பணிகள் செய்யும் போது, அலுவலகத்துக்கு செல்லும் போது கடவுள் என்னுடன் இருக்கிறார், என்னை அழைத்தவர் என்னோடு இருக்கிறார், அவர் என்னை கைவிடுவதில்லை, நானும் அவருக்கு உகந்தவற்றையே செய்கிறேன் என்று இறைவார்த்தை சொல்லுகின்றது. அன்புமிக்கவர்களே, கடவுள் என்னோடு இருப்பதற்கு காரணம் என்ன? நான் அவருக்கு உகந்தவற்றையே செய்கிறேன், அதாவது நற்செய்தியை நான் அறிவிக்கின்றேன், அதுதான் கடவுளுக்கு விருப்பமானது. அடுத்த இறைவார்த்தை தொடர்ந்து வருகின்ற இறைவார்த்தை சொல்லுகின்றது, அரும் அடையாளங்கள் வார்த்தையை உறுதிப்படுத்தியது. அன்புமிக்கவர்களே, கடவுளின் வார்த்தை உயிர் உள்ளது, ஆற்றல் வாய்ந்தது என்பதை அடையாளங்களும் அற்புதங்களும் உறுதிப்படுத்தியது. இறை வார்த்தையை சீடர்கள் சொல்ல சொல்ல வார்த்தை வடிவம் எடுத்தது. வார்த்தை உடைந்து தூய ஆவியின் அருள் அவர்கள் மேல் பாய்ந்தது. கேட்டவர்கள் அனைவரும் தூய ஆவியில் நிறைந்தார்கள். அற்புதங்கள், அரும் அடையாளங்கள் நிகழ்ந்தன. என்னை சந்திப்பதற்காக ஒரு குடும்பம் வந்திருந்தது. முன்னாலெல்லாம் அவர்கள் ஜெபிப்பதில்லை. வீட்டில் சண்டை சச்சரவுகள், அமைதியில்லா சூழல்கள் இருந்தது. இப்பொழுது வரும்போது நான் இறைவார்த்தை வாசிப்பதற்காக சொன்னேன், இறைவார்த்தை கேட்பதற்காக அவர்களிடம் கட்டளையிட்டு அனுப்பினேன். அவர்களும் ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தையை காலையில் தியானிக்கின்ற வழக்கம் உண்டு. அவர்கள் கூட்டமாக இருந்த கணவன் மனைவி இரண்டு பிள்ளைகள். அவர்கள் எந்த வேலை செய்வதற்கு முன்னாலும் இந்த இறை வார்த்தையை என்ன செய்வார்கள் என்றால் இருந்து கேட்பார்கள். கணவன் சொல்லுவான், ஃபாதர் நான் முழந்தாள் படியிட்டு ஜெபிப்பேன், இந்த இறை வார்த்தையை தியானிப்பேன். அவ்வாறு செய்ய செய்ய எங்களுடைய குடும்ப சூழல் மாறியது, சண்டை மாறியது. இப்பொழுது நாங்கள் ஒருவர் என்னோட மனைவியோட நான் சண்டை போட மாட்டேன் அப்படின்னு சொன்னார். கடன் தொல்லைகள் மறைய தொடங்கியது. கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் கடனிலிருந்து மீண்டு வரோம் ஃபாதர் அப்படின்னு சொன்னாங்க. குடும்பத்தில் சமாதானம் நிலவுகிறது. ஆண்டவர் எங்கள் வீட்டின் மையத்தில் வெளிச்சமாக இருக்கிறார் என்று உணர்ந்து அந்த குடும்பம் என்னிடம் சொல் சொன்னது. அன்புமிக்கவர்களே, தினமும் காலையில் இறை வார்த்தையை கேட்டு கேட்டு அதன்படி நடக்கின்ற, அந்த இறை வார்த்தை தருகின்ற வெளிச்சத்தில் நடக்கின்ற குடும்பத்தில் ஆண்டவர் இருக்கின்றார். அவரே அந்த குடும்பத்தை பொறுப்பெடுத்துக் கொள்வார். இன்றைய நாளிலே இந்த இறை வார்த்தைக்காக, இந்த இறை வார்த்தையின் அபிஷேக ஆற்றல் நமக்கு கிடை கிடைக்க தொடர்ந்து இந்த நாளிலே ஆண்டவருடைய அருளை மன்றாடுவோம். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.